லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. மெம்பர்ஷிப் இருக்குது, சூப்பர் சாட் இருக்குது, யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறக்காமல் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி பிப்ரவரி மாதம் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, லைவை முழுமைக்கும் பாருங்கள். நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். வரும் மாதங்களில் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் நம்ம மழை எதிர்கொள்ள போகிறோம். ரெடியாக இருக்கணும். கண்டிப்பாக மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை பெய்ய போகுதுங்க. எல்லாரும் மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளை வேற உருவாக்கிட்டு இருக்குங்க. காற்று சுழற்சிகள் உருவாக்கிட்டு இருக்கு. இதனால் மழை வேற வரப்போகுதுங்க. கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்தான். பிப்ரவரி மாதம் பொறுத்தீங்கன்னா நாளைக்கு வந்து மழை இருக்காது. ஆனால் அஞ்சாம் தேதிக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கோடைக்காலம் வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் மழை வரப்போகுது, இது உண்மை. அதுவும் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல், வடகிழக்கு பருவமழையில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் மழை பெய்ய போகுது கண்டிப்பாக. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பிப்ரவரி மாதம் வானிலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஜனவரி அஞ்சாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு நாளை மறுநாள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு சுழற்சி ஒன்று உருவாகுது. கவனிக்க, ஜனவரி பத்தாம் இது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே சுழற்சி உருவாகுது. ஸோ அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு சுழற்சியாக வலுப்பெற வாய்ப்பு இருக்குது. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறலாம், ஏன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறினால் கண்டிப்பாக அது வந்து நமக்கு மழை க தரும். எப்படி தரும்னா ஒரு வெடி சூற்று காற்றால் மழை தரும். தொலைவிலிருந்து சிஸ்டம் வந்து தொலை தூரத்தில் இருந்து மழை கொடுக்கும் கண்டிப்பாக. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணி விட்ருங்க.
கண்டிப்பாக பிப்ரவரியில் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு தீவிரமான சுழற்சி ஒன்று உருவாக போகுது. அந்த சுழற்சினால் நம்ம தமிழகத்திற்கு மழை வந்து வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து தினசரி நம்ம அறிக்கை வந்து கேட்டு வாருங்க, சரிங்களா? தினசரி கேளுங்க. கண்டிப்பாக மழை வரப்போகுது, இதுதான் உண்மை. அதாவது இந்த இந்த காலகட்டத்தில் மழை வராது. அது அப்புறம் வந்து காலங்களெல்லாம் மாறிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம், ஜனவரி மாதம் ஒரு ரெண்டு மாதங்களுக்கு மழை இருக்காது, எந்த இடங்களும் மழை பதிவாகாது. இது வந்து முன்னாடி, இது வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து இப்படி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபது இருபத்தாறு முதல் பார்த்தீங்கன்னா மழை தரக்கூடிய ஒரு ஆண்டாக மாறிவிட்டதுங்க. எல்லாரும் லைவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக காலநிலை மாற்றம் தற்பொழுது ஏற்பட்டு விட்டது. இந்த காலநிலை மாற்றம் என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான மழை தரப்போகுது. இதுதான் உண்மை. அதிகமான மழை தரப்போகுதுங்க. பிப்ரவரியில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி மட்டும் இல்லைங்க, மார்ச் மாதம், ஏப்ரல், மே மாதங்களில் டாப்பு தான் மழை வந்து உச்சக்கட்ட தீவிரம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் அதிகமான நீராவி காற்று. இப்போ வந்து நீராவி காற்று வரலை, இதனால் நம்ம த தமிழகத்திற்கு மழை வந்து அப்பப்போ கிடைக்கும். கிழக்கேசி காற்றால் மழை இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் அதிகமான இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்து இப்போ ஒட்டுமொத்தமாகவே பிற உலக நாடுகள் நோக்கி திசை திரும்பி இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. எப்போதுமே இப்போ இந்த இதில் காலகட்டத்தில் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வராது. ஆனால் மார்ச் முதல் நம்ம எதிர்பார்க்கலாம். மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் மழை தரக்கூடிய இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்து சிறப்பான மழை தரப்போகுது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் வெளுத்து வாங்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் வந்து இப்போ கனமழை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது மிக கனமழை கூட பெய்யலாம், தருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மறக்காமல் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ப சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி விட்ருங்க. யாரும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் கம்மியாக இருக்குது பாருங்கள். தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். மழை சிறப்பாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அறுவடை பண்ணுங்க, அறுவடை வந்து பாதிக்காது. இப்போதைக்கு நம்ம தமிழகத்திற்கு மழை இப்போதைக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்கும். கொஞ்சம் அக்க ப வரும் நாட்களில் லேசான மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அறுவடை பாதிக்காது. அறுவடை பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் இப்போதைக்கு வராது. இப்போதைக்கு மழை என்ற ஒரு அளவாக தான் இருக்கும். அறுவடை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுங்க, சரிங்களா? அறுவடை பண்ணலாம். அறுவடை பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் இப்போதைக்கு வராது, சரிங்களா? இலங்கையில் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் கனமழை உறுதி. இலங்கை வடக்கு மாகாணங்கள், தெற்கு இலங்கையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மிக கனமழை வரைக்கும் இலங்கையில் பதிவாக போகுது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இலங்கையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரும் நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் காற்று சுழற்சியினால் காற்று சுழற்சியினால் இலங்கை மாகாணங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை உறுதி. கண்டிப்பாக மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சூப்பர் சேட் இருக்குது, மெம்பர்ஷிப் இருக்குது. மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க தயவுசெய்து. ஏன்னா மெம்பர்ஷிப்பில் யாரும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. பக்கத்தில் ஒரு டாலர் சிம்பிள் இருக்கும், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பு சூப்பர் தேங்காய் பண்ணி விடுங்க. மறக்காமல் யாரும் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம வந்து அதிகாரப்பூர்வமான அறிக்கையெல்லாம் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அறிக்கையெல்லாம் இப்போ நம்ம வழங்கப்பட்டு கொண்டிருக்கோம் நம்ம சேனல் சார்பாக. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் பொறுத்தீங்கன்னா மழை கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கனமழை வராது, சற்று கனமழை வரைக்கும் அதிகபட்ச வாய்ப்பு. கனமழை எப்போது வரும்னா அடுத்தடுத்த காற்று சுழற்சியினால் ஜனவரி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே அடுத்தடுத்து உருவாகும் காற்று சுழற்சியினால் நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான மழை இருக்குது. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் சிறப்பான மழை தான், அதான் உறுதி. மழை இல்லை மழை இல்லை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பொதுமக்களும் சரி விவசாயிகளும் சரி, மழை இல்லை சார், என்ன எப்படி சார் இது மழையும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது நிறைய பேர் கேட்டீங்க. கண்டிப்பாக மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு தீவிரமான மழை வந்து இந்த வருஷம் பெய்ய போகுது. ஏன்னா இப்போ வந்து பிப்ரவரியில் எப்போதுமே சுழற்சிகள் உருவாகாது. இப்போ வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடலில் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த இந்த பக்கம் ஒரு சுழற்சி சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் நாலா பக்கம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கிலிருந்து காற்று சுழற்சிகள் வந்து வலுவாக நீடிக்கிறதுனா இதெல்லாம் என்ன என்ன நமக்கு ஒரு மகிழ்ச்சினா, இதில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சுழற்சிகளை வந்து நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்கும். கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு சுழற்சினால கண்டிப்பாக நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான ஒரு மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல காலம் போல் நம்ம மழை பெய்ய போகுது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல். இதனை நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சார் இது, இது என்ன மழைக்காலமா இல்லை வெயில் காலமா, இப்படி மழை பெய்யுது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நம்ம பொதுமக்களும் சரி விவசாய சொந்தங்களும் சரி கண்டிப்பாக கேட்பாங்க. என்ன சார் இது, நான் வந்து கனமழை எதிர்பார்த்தேன், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து விடாமல் பெய்யுது. எல்லாமே கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்கள் நடக்க போகுது, நடைபெற போகுது. நிச்சயமாக மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள் அதிகமான வெயிலும் அதிகமான மழையும் எதிர்கொள்ள ரெடியாக இருங்க நம்ம தமிழக மக்களே. அதே போல் நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லாரும் மழையும் வெயிலும் எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. வெயிலை எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவிற்கு மழை வரும், சரிங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கமெண்ட் யாரும் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க. எந்தெந்த இடத்துலேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத தெரிவிக்கவும். யாரும் பேசாமல் இருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே சேட் பண்ணுங்கள். லைக் பண்ணி விட்ருங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமல் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன்னா நான் வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க, நான் பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. மறக்காமல் மழை வரும், அதான் உண்மை. இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம அறிவித்து கொண்டே இருக்கிறோம். மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு சிறப்பான மழை பெய்ய போகுது, அதான் உண்மை. வரும் நாட்களில் மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு பிப்ரவரி இறுதி கூட மழை தீவிரமாகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மார்ச் முதல் நம்ம எதிர்பார்க்கணும். மார்ச் முதல் காற்று வந்து திசை மாறி இப்போ வந்து குளிர்காற்று வந்து அடிக்குது பார்த்தீங்களா, அந்த குளிர்காற்று வந்து தன்மை குறைஞ்சி ஈரப்பதமிருந்து காற்று தெற்கிலிருந்து காற்று வரும். தெற்கிலிருந்து எப்போ காற்று வரும்னா மார்ச் முதல் வாரம், அப்படின்னா மார்ச் ரெண்டாவது வாரம் கண்டிப்பாக காற்று இல்லாமல் திசை மாறி இந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து காற்று லைட்டாக நுழையும். இப்போ நுழையும் போது என்ன ஆகும்னா சுழற்சியினால் அப்படியே பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி வந்து வளிமண்டல சுழற்சியினால் நம்ம தமிழகம் முழுவதுமே சிறப்பான ஒரு மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை பெய்ய போகுது. இப்போ நம்ம தலைப்பாக தான் கொடுத்துருக்கோம், மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் பிப்ரவரியில் மழை காத்திருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அது வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றங்கள் வேறு மாறிக்கிட்டு வருது. ஒரு பக்கம் என்னென்னா ஆஸ்திரேலியா பக்கம் இது வரைக்கும் ஒரு பத்து புயலுக்கு மேலே கரை கடந்துருச்சுங்க. இது வரைக்கும் ஒரு இந்த ரெண்டு மாதத்தில் டிசம்பர் ஜனவரி டிசம்பர் முதல் இப்போ நம்ம பிப்ரவரி மாதம் எடுத்துக்கிட்டோம்னா உலக நாடுகளில் எந்த இடத்துல அதிகமான புயலை வந்து கரை கடந்திருக்குன்னா ஆஸ்திரேலியா நாடு தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் காற்று சுழற்சிகளை ஒரு பத்து நாள் பத்து இருபது மேலே கரை கடந்து புயல்களும் கரை கடந்து ஆஸ்திரேலியா பக்கம் இந்த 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 பக்கம் ஒரு புயல் தாக்குது, அந்த பக்கம் ஒரு புயல் தாக்குது. ஆஸ்திரேலியா நாடு பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றத்தால் எல்லா பக்கமும் இப்போ பார்த்தீங்கன்னா புயல்கள் உருவாகிட்டு இருக்கு. நம்ம இந்தியா பக்கம் தான் இப்போ வந்து புயல்கள் எதுவும் உருவாகாமல் இருக்குது, அமைதியாக இருக்குது.
ஆனால் பிற உலக நாடுகளில் கம்பேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும், ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கும். ஆனால் இயற்கையினால இப்போ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் வரும் மாதங்களை நம்ம எல்லோரும் உஷாராக இருக்கணும். வரக்கூடிய மாதங்களை நம்ம எல்லோரும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கோடை மழை வர தொடங்க போது, கோடை மழைலாம் தெரியும், இடி மின்னல் சூறாவளி காற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப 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 அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இடியும் மின்னலும் ரொம்ப அதிகமாக பதிவாகும். அதே நேரத்தில் சூறாவளி காற்றும் ஒரு புயல் காற்று கூட அடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மழை பெய்யும் போது. சரிங்களா? உஷாராக இருங்க. நம்ம லைவை முடிச்சுக்கலாம். அடுத்து இரவு அறிக்கை வருது, தொடர்ந்து பாருங்கள். மறக்காம நம்ம லைவ் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரும் கமெண்ட் பண்ணல, நம்ம லைவை முடிச்சுக்கலாம். நம்ம இப்போ ஏதோ ஒரு லைவ் போடுறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம கோடையில் அதிகமான லைவும் போட போகிறோம், மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். மழையும் நம்ம எல்லோரும் பாதுகாப்பாக இருப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். எல்லோரும் இயற்கையை பாதுகாப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த அறிக்கையில் வந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.